இல்லாதார் இல்லத்திற்கு எல்லோரும் வரமாட்டார். இல்லாதார் இல்லத்திற்கு எல்லோரும் வரமாட்டார். பொருள் இருப்போரும் இல்லாதவருக்கு எதுவும் தரமாட்டார். இங்கு எல்லோர் மனதிலும் இருக்கிறது கள்ளம். இங்கு எல்லோர் மனதிலும் இருக்கிறது கள்ளம். இன்று யாரிடமும் இல்லை மரியன்னையின் உள்ளம். மரியன்னை மகத்தான மகனை பெற்றார். மரியன்னை மகத்தான மகனை பெற்றார். அவர் தன் தவத்தாலே கடவுளுக்கும் உற்றார். அவரிடம் இருந்தது உறவுக்கு உதவி செய்யும் எண்ணம். அவரிடம் இருந்தது உறவுக்கு உதவி செய்யும் எண்ணம். இன்று உலகிற்கு அவர் மகன்தான் போடுகிறார் அன்னம். கானாவூர் கல்யாண வீட்டிற்கு அவர் தானாகவே செய்தார் உதவி. கானாவூர் கல்யாண வீட்டிற்கு அவர் தானாகவே செய்தார் உதவி. உறவுக்கு உதவி செய்வதுதான் அவருக்கு இந்த உலகம் தந்த பதவி. அவர் தன் தாட்சியால் வென்றார் உலகை. அவர் தன் தாட்சியால் வென்றார் உலகை. தன் ஆணவத்தால் மாட்சியை இழந்தது அலகை. இந்த உலகில் நடக்கிறது அலகைக்கும் அன்னை மரிக்கும் போட்டி. இன்று உலகில் நடக்கிறது அலகைக்கும் அன்னை மரிக்கும் போட்டி. அதனால் தான் அன்னை மரி ஏழைகளுக்கும் தருகிறார் வேளை நகரில் பேட்டி. முடிவில் அன்னை மரி அலகையை வெல்லுவார். முடிவில் அன்னை மரி அலகையை வெல்லுவார். அப்போதே அதிதூதர் வந்து அலகையை கொல்லுவார். இது நடக்கப் போறது உறுதி. இது நடக்கப் போறது உறுதி. அதுதான் உலகத்தின் இறுதி. பசாசை கொன்றபின் அதிதூதர் தராசோடு வருவார். பசாசை கொன்றபின் அதிதூதர் தராசோடு வருவார். உலக பரீட்சையில் தேறியவருக்கு தேவமகன் விண்ணக பரிசையும் தருவார். இது நடக்கப் போவது உறுதி. அதுதான் உலகத்தின் இறுதி. பசாசை கொன்றபின் அதிதூதர் தராசோடு வருவார். உலக பரீட்சையில் தேறியவருக்கு தேவமகன் விண்ணக பரிசையும் தருவார்.